வந்திருக்கும் பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் எனது வணக்கம் நாற்கரப்பூர் இந்த படம் வந்து எங்க ஊரை சேர்ந்த அண்ணன் வேலாயுதம்பர்கள் தயாரிச்சிருக்காரு நான் எனக்கு இருந்தது இப்படி ஒரு கதையை அவர் தேர்ந்தெடுத்ததுக்காகவே அவருக்கு முதல்ல வந்து நன்றி சொல்லணும் வாழ்த்துக்கள் சொல்லணும் ஒரு புது தயாரிப்பாளர் இப்படி ஒரு கதையை தேர்ந்தெடுத்து பண்ணணும்னு நினைச்சது வந்து அவர் உண்மையாகவே அவருக்கு வந்து நம்ம வாழ்த்து சொல்லணும் அந்த இயக்குனரும் அந்த கதையை வந்து மிக நேர்த்தியாசம் பண்ணியிருக்காரு இங்கே வெற்றி தான் வந்து சகஜம் ஒரு மடம் எடுக்கிறோம் உடனே அது நம்ம வெற்றி பெறணும்னு ஒரு கோடி கலெக்ஷன் ஆகும் அப்படின்றதெல்லாம் வந்து தாண்டி நம்ம வந்து நம்ம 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 சிறப்பாக செஞ்சு நம்ம வேலையை சிறப்பாக செஞ்சுக்கலாமல் அவ்வளோ தான் அதுக்கப்புறம் வந்து அது ரசிகர்கள்ட்ட போகும்போது அது எப்படி அவங்க வந்து ஏற்றுக்கிறவங்க செய்யலாம் ஏற்றுக்காமல் இருக்கலாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பார்வை இருக்கும் ஸோ அதை பொறுத்து தான் வெற்றி தோல்வின்னு தீர்மானிக்கப்படுது வெற்றி பெற்ற படங்கள் வந்து பெரிய படம்னு சொல்கிறோம் தோல்வி பெற்ற படங்கள் சின்ன படங்கள் சொல்கிறோம் மற்றபடி பட்ஜெட்டை வச்சுலாம் எந்த படமும் பெரிய படம் சின்ன படமெல்லாம் இல்லை சிறிய படங்களே இன்றைக்கி பெரிய கலெக்ஷன்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கு என்னை பொறுத்தவரை நான் வேலை என்னென்னு சொன்னது என்னென்னா இங்கே வர தயாரிப்பாளர்கள் நைன்டி பர்சன்ட் என்னென்னா ஒரு படம் எடுப்பாங்க அந்த படத்துல அவங்களுக்கு நிறைய கசப்பான அனுபவங்கள் இருக்கும் அந்த படம் வந்து நிறைய வேலைநெல்பட்டு இருப்பாங்க பொருளாதார ஆனால் அது ஒரு அனுபவம் கிடைச்சிருக்கும் அந்த அனுபவம் வந்து அவங்களுடைய முதலீட்டு அப்ப என்ன பண்ணா நம்ம விட்ட இடத்துல தான் பிடிக்க முடியாது வெளிச்சருக்குன்றக்கா வெளியில போய் தேர முடியாது அப்ப நம்ம தொடர்ச்சி இடத்துல தேடலாம் நம்ம இந்த தான் விட்டுருப்போம் நம்ம இந்த அனுபவம் வந்து அடுத்ததுக்கு ஏன்னா அனுபவமே இல்லாம ஒரு தொழில் அனுபவமே இல்லாம ஒரே தொழில் வந்து தயாரிப்படாத தொழில் தான் பணம் இருக்குன்னா வந்து படம் எடுக்கலாம் யாராவது ஒருத்தர் அதை கூட்டு வந்துடுவாங்க கூட்டு வந்து படம் எடுக்க வச்சுட்டு நம்ம வந்து அந்த பணத்தை போட்டு திரும்ப ரிலீஸ் பண்ணும்போது அது ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்கும் ஆனா அந்த பிரச்சனை இல்லாமல் இல்லாம வந்து தைரியமா ரிலீஸ் வரைக்கும் கொண்டு வந்திருக்காருன்றது வெற்றி உண்மையாகவே நீங்கள் ஒரு லக்கி ஏன்னா வந்து இப்படி ஒரு படத்தை எடுத்து ரிலீஸு கொண்டு வந்து தான் இன்னைக்கு சேலஞ்ச் படத்துக்கு எல்லாம் எடுத்துடலாம் அப்ப இப்படி ஒரு தயாரிப்பாளர் கிடைக்கிறதா ரொம்ப கஷ்டம் அதை வந்து அவர் சிறப்பாக வந்து செஞ்சுருக்காரு அவருக்கு இந்த படம் வெற்றி படம் அப்படின்னா தொடர்ந்து ஒரு தனி தமிழ் சினிமால தொடர்ந்து அவர் பயணிக்கிறேன் ஏன்னா கோவமே படாமல் அவர் நான் கோவப்பட்டு அவர் கிட்ட நான் ஒரு ஆறு ஏழு மாதம் பார்க்குறேன் கோவப்பட்டு பார்த்ததே கிடையாது சிரிஞ்ச மணிக்கே இருப்பார் எவ்வளோ டென்ஷனாக இருந்தாலும் சிரித்த மணிக்கே இருப்பார் ஸோ இப்படிப்பட்ட தயாரிப்பாளர்கள்லாம் தமிழ் சினிமாவுக்கு தேவைப்படுது இந்த படத்தில் நடிச்ச லிங்கேஷாக இருக்கட்டும் சுரேஷ் மேரன் சாராக இருக்கட்டும் அபர்நிதியாக இருக்கட்டும் எல்லாருமே வந்து அவங்களுடைய பாத்திரங்கள் வந்து தெளிவாக பண்ணியிருக்காங்க நான் சின்ன பையன் உட்பட எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க அபர்நிதி மிக சிறப்பாக பண்ணியிருந்தாங்க ஆனால் என்ன ஒரு ஒருத்தம்னால் அந்த அபர்நிதி வந்து இன்னைக்கு இந்த ஃபங்க்ஷனுக்கு வரல அது தொடர்ந்து நம்ம தமிழ் சினிமாவில் ஒரு சாவக்கேடாயிடுச்சு ப்ரமோஷனுக்கு வரமாட்டோம் அப்படின்றது அந்த அவர் நிதியை வந்து நாங்கள் வந்து நீங்கள் இந்த மாதிரி ப்ரமோஷனுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி அவங்கள கால் பண்ணி கூப்பிட்டபோது தயாரிப்பாளர் கூப்பிட்ருக்காங்க கூப்பிட்டதுக்கு வந்து அவங்க நான் வரமாட்டேன் எனக்கு ப்ரமோஷனுக்கு தனியாக காசு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டாங்க இது புதுசாக இருக்குது ப்ரமோஷனுக்கு தனியாக காசு கொடுக்கணுன்ற புதுசாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்படிங்கிற சொன்னாங்க நான் உடனே அந்த பொண்ணுகிட்ட வந்து நான் அடிச்சு பேசுகிறேன் மாதிரி வந்து பப்ளிசிட்டிக்கு நீங்கள் கண்டிப்பாக வரணும் இங்கே வந்து சினிமா வந்து இருக்க நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது ஒருத்தர் வந்து ஒரு படத்தை எடுத்து ரிலீஸ் கொண்டு வரான்றதே பெரிய விஷயம் அப்போ நீங்கள் பப்ளிசிட்டி நீங்கள் வரணும் இல்லை நீங்கள் வராமல் இருக்குது நியாயம் இல்லை அப்படின்னு சொல்லுவோம் இல்லை இல்லை நான் வர முடியாது ரெண்டாவது அவங்க ரெண்டு மூணு கண்டிஷன் வச்சாங்க அதெல்லாம் சொன்னா பெரிய கான்ட்ரவரிசி ஆகிடும் அவங்க வச்ச கண்டிஷன்ஸ்லாம் வந்து நான் ஸ்டேஜில் யாரோட உட்காரணுன்ற வரைக்கும் அவங்க டிக்ளேர் பண்ணுறாங்க நான் உட்கார ஸ்டேஜில் இவங்கலாம் தான் எனக்கு ஈக்குவலான அவங்க தான் உட்காரணும் அப்படின்ற வரைக்கும் பேசுனேன் எனக்கு என்ன இப்படி பேசுறாங்க ஒரு ஆர்டிஸ்ட் வந்து என்ன எதுனே தெரியாம இப்படி பேசிட்டு இருக்காங்க நீங்க ஒண்ணு பண்ணுங்க உங்களுக்கு வந்து நான் சொல்றது புரியல நீங்க வேணா நடிகர் சங்கத்துல கம்ப்ளைண்ட் பண்ணுங்க இந்த மாதிரி வந்து இந்த படத்தை வந்து நீங்க கூப்பிடுறா ப்ரொமோஷன் கூப்பிடாங்க நான் வர வரமாட்டேன்னு சொல்றேன் என்ன பிரச்சனையா இருந்தாலும் பேசுவோம் நீங்க நடிகர் சங்கத்துல சொல்லுங்க அப்படின்னு இவரும் தயாரிப்பாளர் சங்கத்துல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு அந்த கம்ப்ளைண்ட் வந்து உங்க தயாரிப்பாளர் சங்கம் கூப்பிட்டுருக்காங்க அவங்க வரலன்னு நினைக்கிறேன் அது என்ன ஆச்சுன்னு தெரியல அப்ப நடிகர் சங்கத்துல நீங்க சொல்லுங்க மாதிரி நடிகர் சங்க உறுப்பினரே இல்லைன்றாங்க அவங்க சரி இப்போ இவங்களை என்ன தான் பண்ணுறதுமா நீங்கள் வர்றீங்களா வரலையா நான் முடியாது சார் எனக்கு மூணு லட்சம் ரூபா கொடுத்தா நான் வரேன் பப்ளிசிட்டிக்கு இல்லைன்னா வரமாட்டேன் ரொம்ப நன்றி உங்களுக்கு மூணு லட்ச ரூபா கொடுங்கிறத நாங்கள் வேற மாதிரி பப்ளிசிட்டி கொஞ்சம் பண்ணிக்கிறா விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு அப்புறம் ரெண்டு நாள் பொறுத்து கால் பண்ணாங்க சாரி சார் நான் தெரியாமல் பேசிட்டேன் அன்னைக்கு யாரும் தெரியாமல் பேசிட்டேன் சாரி நான் மன்னிச்சிருங்க நான் வந்து அந்த ஃபங்க்ஷனுக்கு வரேன் நான் ப்ரொமோஷன்ஸ்கெலாம் வரேன் நான் இதுக்கு இருக்குங்க சாரி பரவாயில்ல நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் அந்த இப்போ அந்த இயக்குனர் வந்து புதுசாக படம் பண்ணுறாரு உங்களோட நிறைய கலைஞர்கள் நடிச்சிருக்காங்க நீங்கள் கொஞ்சம் ஃபேமிலி ஆள் வந்தீங்கன்னா உங்கள் சப்போர்ட் கொஞ்சம் யூஸாக இருக்கும் வாங்கன்னு சொன்னேன் அதுக்கப்புறம் என்ன ஆசை தரலை அவங்க வரலன்னு நினைக்கிறேன் என்ன சொன்னேன் உங்கள்கிட்ட தான் பேசினாங்களா அவுட் ஆஃப் சேஷன்ட்டாங்களா ரைட்டு அப்படியே இருக்கு சொல்லுங்கள் அவுட் ஆஃப் சேஷன்லேயே இருக்கட்டும் உள்ளே வர வேண்டாம் தமிழ் சினிமாவுக்கு இப்படிப்பட்ட நடிகைகளே தேவையில்லை அவங்க அவுட் ஆஃப் சேஷனே இருக்கிறது தமிழ் சினிமாவுக்கு நல்லது ஏன்னா இந்த மாதிரி ப்ரொடியூசர்கள் வந்து காயப்படுத்திட்டு பணம் போட்டு படம் எடுத்து அவங்களை காயப்படுத்திட்டு அவங்க தமிழ் சினிமாவுக்கு வந்து என்ன பண்ண போறாங்க அவங்க அவுட் ஆஃப் அப்படியே இருக்கட்டும் அது இதை கூட இங்க எதுக்கு சொல்றேன்னா மத்த தயாரிப்பாளர் தெரிஞ்சுக்கணும்னு சொல்றேன் ஒரு நடிகைகள் எப்படி இருக்காங்க அப்படின்றது தெரிஞ்சுக்கணும் சொல்றேன் கோமல் சர்மா அந்த படத்துல நடிக்கிற கூப்பிட்டுருக்காங்க அந்த வந்திருக்காங்க நமிதா அவங்க பிசினஸ் கூப்பிடறாங்க வந்திருக்காங்க சோ ப்ரமோஷனுக்கு இல்லையா என்னது அது என்ன ஆக்டிவிட்டின்னு தெரியல இது ரொம்ப வருத்தமான ஒரு விஷயமா இருக்கு அப்புறம் எல்லாரும் என்ன பத்தி சொன்னாங்க நான் வந்து படம் சரியான படங்கள் அப்படிலாம் கிடையாது நாம எனக்கு வந்து அன்னைய வேலையை தானே வந்து நம்ம ஊருக்காரு சரி அவருக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னா ஏன்னா நல்ல படங்கள்னா நமக்கு வந்து சமீபத்தில் நான் மீரா கருவன் படம் ஒரு படம் பார்த்தேன் மிகச்சிறந்த படம் இப்போ சொல்கிறேன் எழுதி வச்சுங்க அந்த படம் வந்து தமிழ் சினிமாவில் வந்து படம் பெருசாக பேசப்படும் அந்த மாதிரி ஒரு படம் எனக்கு ஒரு படம் பிடிச்சதுன்னா எனக்கு அந்த படம் வந்து ஏதாவது ஒன்று பண்ணணும்னு எனக்கு மனசுக்குள்ள ஒரு ஜிக்கிறோக்குறோம்னா தாண்டி எனக்கு கதை பிடிக்கணும் ரெண்டாவது வந்து அந்த படத்தில் ஏதாவது ஒரு கருத்து இருக்குன்னா பண்ணுவேன் இல்லைன்னா வந்து அது எனக்கு பெருசாக நாட்டம் போகாது அப்படிதான் பண்ணுறது அவன் அப்படி பார்க்கப்பட்ட படங்கள்ல இந்த நாட்கரை போறேன் எனக்கு வந்து இதில் பேசக்கூடிய அரசியல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இது வரைக்கும் யாரும் சொல்லாத ஒரு விஷயம் நான் மிக மிக அவசரத்தில் சொன்ன மாதிரி அந்த கண்டென்ட் மாதிரி இதுலயும் இந்த இந்த விஷயம் வந்து இது வரைக்கும் யாரும் தொடாத ஒரு ஏரியாவை தான் அந்த இயக்குநர் தொட்டிருப்பாரு அதை நினைத்தாக சோ அதனால இந்த படத்துக்கு வந்து நம்ம ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இந்த படத்துக்கான வேலைச்சான் தயாரிப்பாளர்கள் முக்கியம் எல்லாம் பேசலாம் இன்னைக்கு ஈவினிங் எனக்கு ஏற்பட்ட ஒரு கதவை இவங்க எல்லாம் பேசும்போது எனக்கு வந்து எனக்கு மைண்ட்ல ஃபுல்லாவே ஓடிக்கிட்டு இன்னைக்கு சாயந்தரம் ஏற்பட்ட ஒரு கதப்பான அனுபவம் சமீபம் பாத்தீங்கன்னா நான் பத்திரிகையாளர்களுக்கு எல்லாருக்குமே நல்ல நண்பர்கள் எல்லாருமே என்னுடைய சகோதரர்கள் எல்லாரையும் நான் நெருங்கி பேசக்கூடிய எல்லாரும் எல்லாருமே நேரடியாக பேசக்கூடிய நண்பர்கள் எல்லாருமே எனக்கு இயற்கை பத்திரிகையாளர்கள் அத்தனை பேருமே நேரடி தொடர்பில் இருக்கவங்க எல்லாருமே அண்ணன் தம்பியா போடக்கூடிய ஒரு சமீப ஒரு வாழை இதழ்ல வந்து தொடர்ந்து வணங்கான பத்தி தவறான செய்தி வந்துகிட்டே இருந்தது எனக்கும் பாலுக்கும் பிரச்சனை பால அண்ணுக்கு எனக்கும் பணத்தினால பிரச்சனை வந்து சொல்றாங்க நான் கடந்து போயிடுறது என்ன பஞ்சாயத்து ஒருவேளை பஞ்சாயத்து இருந்தால் நீங்களே வந்து கூட தீர்த்து வச்சிட்டு போயிருந்தேன் எங்களுக்கு எதாவது பஞ்சாயத்துனா சரி பரவாயில்லை நீங்களே அவங்க தீர்த்து வச்சுட்டு போயிருங்க அப்படின்னு கூட எனக்கு உணர்ந்து வந்து எதுக்கு எழுதுறாங்க அப்படின்னு இந்த பிரச்சனை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது இன்னைக்கு சாயந்தரம் அதே பத்திரிக்கையிலேருந்து ஒரு இன்டர்வியூவாக வந்திருந்தாங்க அதே வரைதல் ஒரு முன்னணி வார இதல் இன்டர்வியூவாக வர்றாங்க அந்த பத்திரிகையில பணியாற்ற அத்தனை பேருமே என்னுடைய நண்பர்கள் அவங்க வச்ச கேள்வி வந்து எனக்கு உண்மையாகவே வந்து மிகப்பெரிய ஒரு கோபத்தை முன்னாலே எப்படி நீங்கள் பத்திரிகையில் கேள்வி வைப்பீங்க ஒரு கேள்வி கேட்பீங்க நாங்க பதில் சொல்லுவோம் அதுக்கு ஒரு துணை கேள்வி கேட்பீங்க அந்த அந்த நகையோட பதில் இருந்து ஒரு துணை கேள்வி கேட்பீங்க இதெல்லாம் வந்து ஜேர்னலிஸ்ட் இவங்க வந்து பத்திரிக்கையாளர்கள் அந்த அந்த தரத்துல தான் எனக்கு பத்திரிகையாளர்கள் ஆனா ஒரு கேள்வி கேட்போம் நான் ரவி பெர்னாட் வந்து அவ பார்த்து பிரமிச்சிருக்கேன் அவரோட கொஸ்டின்ஸ் அப்படி நான் பத்திரிகையாளர் வந்து ரொம்ப நேசிக்கக்கூடிய ஏன்னா எனக்கு சோஷியல் மீடியால யாராவது ரொம்ப அழகா எழுதியிருந்தாங்கன்னா ஆர்டிகல் எழுதினா கவிதா பரதிகளுக்கு நான் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படி எனக்கு ஒரு சோசியல் மீடியாவில் அந்த ஃபேஸ்புக்கில் வந்து நிறைய பேரை வந்து நான் ஃபாலோ பண்ணுவேன் நான் உங்களுக்கு கமெண்ட்ஸ் கொடுக்குறேன் அது அதெல்லாம் கிடையாது நான் ஃபாலோ பண்ணுவேன் அவங்க என்ன எழுதுறாங்க அப்போ இவர் இன்டர்வியூ வந்திருக்காரு இன்டர்வியூ வரும்போதே ஒரு பதினஞ்சு கொஸ்டின் வச்சிருக்காரு இப்பெல்லாம் வந்து கொஸ்டின் வந்து கேட்கறதா எழுதிட்டு வந்துருது அபிஸ்து உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணி வந்துடுது வந்துட்டு அந்த கொஸ்டினை வச்சுட்டு கேள்வியாக வந்து கேட்ட கேள்வி எல்லாமே அமைச்சராக இருந்தது எல்லாத்துக்கும் பதில் சொன்னேன் கடைசியில் ஒரு கேள்வி கேட்டார் பாலாவை வச்சு படம் எடுத்தவங்களாம் ரோட்டுக்கு போயிட்டாங்க நீங்கள் எப்போ ரோட்டுக்கு வரீங்க எனக்கு பயன்ருச்சு படம் எடுத்தவங்க நீங்க எப்ப ரோட்டுக்கு வருங்கிறது ஒரு பத்திரிகையாளர் கேட்க வேண்டிய கேள்வி இது நான் இதே கேள்வியை திரும்பி அந்த பத்திரிகையாளர் கேட்டேன்னா உங்களை மாதிரி பத்திரிகையாளர்கள் வச்சுட்டு இருக்க பாலகிதழ் அவர் என்னைக்கு ரோட்டுக்கு வருவாரு அப்படின்னு கேட்டேன்னா இது எப்படி இருக்காது எனக்கு ரொம்ப இன்னைக்கு இன்னைக்கு இந்த இந்த மேடையில நான் வந்து உட்கார்ந்து இருக்கும் எனக்கு மைண்ட்ல தான் இருந்துச்சு இவங்க எல்லாம் பேசும் போதுலாம் எனக்கு வந்து அந்த செய்தி மட்டுமே மைண்ட்ல முடிஞ்சு இவ எப்படி இப்படி கேட்கறாங்க ஒரு படத்தை கோடிக்கணக்கெல்லாம் போட்டு எடுக்கிறோம் ஒரு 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 தகுதியான ஒரு கேள்வி இல்லாம இப்படி வந்து வந்து நீங்க எப்ப ரோட்டுக்கு வருவீங்க அப்படின்னு கேட்டா இது என்ன கேள்வி இது எப்படி இதை ஏத்துக்கிறது என்னன்னு எனக்கு தெரியல இனிமேலாவது அந்த பத்திரிகை நான் பேர் நாகரீங்கிறது பேர் சொல்ல கூட விரும்பல இனிமேலாவது அந்த பத்திரிகை பணிபுரிவுகளும் சரி அந்த பத்திரிகை நிர்வாகமும் சரி கொஞ்சம் உங்க செய்தியாளர்கள் கேட்ட கொஞ்சம் அனுபவமான கேள்விகளை கேட்க சொல்லுங்க ஏன்னா இது எங்களை காயப்படுது எவ்வளவு வழி இருக்குன்னு வந்து பாருங்க கணக்கில் பணம் போட்டு நிற்கிறோம் எப்படி நீங்க ரோட்டுக்கு வருவீங்க கேட்கறது அதே கேள்வியை நீங்க வேற மாதிரி கேட்கலாம் பாலா வச்சு படம் எடுத்தவங்க எல்லாம் ரோட்டு வந்து நாங்க இருக்கணும் அப்படின்னு ஒரு டாக் இருக்கு இதை பத்தி உங்க இந்த விமர்சனத்தை பத்தி நீங்க என்ன கேட்குறீங்கன்னா அது நியாயமான கேள்வி நீங்க எப்ப ரோட்டுக்குள் வீக்கிறது என்ன கேள்வின்னு எனக்கு ஒன்னும் புரியல இது என்னுடைய ஆதங்க ஆக்சுவலா வந்து நீங்க எல்லாம் என்னுடைய நண்பர்கள் பத்திரிகை நண்பர்கள் உங்க மேல மிகப்பெரிய மரியாதை வச்சிருக்கேன் உங்களோட நண்பரா பழகிறேன் என்னுடைய ஆதங்கத்தை சார் எனக்கு வந்து பேசும்போது பேசும்போதுதான் எனக்கு மைண்ட்லாம் ஓடிச்சு என்ன இப்படி கேட்டாங்களே எனக்கு வரும்போது அதுவும் இந்த ஃபங்க்ஷனுக்கு கிளம்பி வரும்போது நான் அப்பவும் நான் ஃபங்க்ஷனுக்கு போறேன் அப்படின்னு சொல்றேன் இல்லை இல்ல ஒரு பத்து நிமிஷம் தானே உட்காந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஓகே நம்மளை மதித்து ஒருத்தர் கொடுக்கும்போது கேட்டு எனக்கு ரொம்ப ஹெர்ட் ஆயிடுச்சு எனிவே எனவே இந்த நாற்கருப்போ ஒரு படத்துல வந்து பணியாற்றின அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த படம் வந்து ஒரு மிகச்சிறந்த படமா வரணும் இதில் பேசப்பட்ட கருத்துக்கள் வந்து விவாதிக்கப்பட வேண்டிய ஒரு கருத்துக்கள் இது வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய விவாதிக்கப்பட வேண்டிய ஒரு கருத்துக்கள் ஸோ அந்த படம் வந்து வெற்றி பெறுவதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள் வந்திருந்த அனைவருக்கும் எனது இருந்த வாழ் நல்வாழ்த்துக்கள் குறிப்பிட்டு நன்றி